Welcome to Asiya Samayal. இன்று WheatRavaUpma and RagiSevai சத்தான சுவையான இந்த ரெண்டு குறிப்புகளையும் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். ரெண்டுமே ஈஸியாக செய்யக்கூடியது, எல்லாருக்குமே ரொம்ப இதன் சுவை பிடிக்கும். வாங்க கிச்சன் போகலாம்.
இது asiyassamaithuasathalam.
கோதுமை ரவை உப்புமா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு சின்ன கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து மணம் வரும்படி வறுத்துக்கணும். வாயில் வச்சு பார்த்தா பொறு பொறுன்னு இருக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், மல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, துருவன தேங்காய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எண்ணெய், உப்பு, தண்ணி அளவு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இனி தாளிச்சிடலாம். குக்கரில் தாளித்தா கோதுமை ரவை உப்புமா சூப்பராக இருக்கும். ஒன்று டு ரெண்டு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஊற வைக்கலைன்னா தாளிக்கும் போது போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். ரெண்டு பல் பூண்டு, அதே அளவு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு வத்தலும் நம்ம கிள்ளி சேர்த்துருக்கோம். ஸோ இந்த வத்தலும் பச்சை மிளகாவும் தான் காரத்துக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்க்குறோம். ஒரு மேஜை கரண்டி கடலைப்பருப்பு நல்லா ஊறினதுனால நான் இப்போ சேர்க்குறேன். ஸோ சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து முருகணும்னு தேவையில்லை, இப்படி லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அளவாக சேருங்க. அப்புறம் தண்ணி சேர்க்கும்போது நீங்கள் உப்பு அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ரவையோட அளவுக்கு ரெண்டு அளவு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கப் ரவை சேர்த்தேன். ஸோ ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். இது இந்த மாதிரி ரெண்டு கப் தண்ணி சேர்த்தா உப்புமா உதிரியாக இருக்கும். உங்களுக்கு குழவா வேணும்னா ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் மூடி திறக்க போகிறேன். கோதுமை உப்புமா இந்த குக்கரில் வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு. நம்ம வந்து வறுத்த கோதுமை ரவையை தட்டிக்கலாம். கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரெண்டு விசில் வரணும். அடுத்தடுத்து ரெண்டு விசில் வந்துடும். உடனே நீங்கள் வந்து அடுப்பை குறைச்சி ஒரு மூணு நிமிஷம் வச்சுருங்க. அடுப்பை குறைச்சிருங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. கோதுமை ரவை வந்து ரொம்ப தண்ணி இழுக்காது, அதனால் ஒன்றுக்கு ரெண்டு அளவு போதும். குழவா வேணும்னா ரெண்டரை தண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கவனமாக ஆவி அடங்கின உடனே குக்கரை திறந்து பாருங்கள். இப்படி பொல பொலன்னு இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு தண்ணி தான் வச்சோம். ஆனால் ரவை சூப்பராக வெந்திருக்கும். ஏன்னா நம்ம பொறு பொறுன்னு வறுத்தோம் இல்லையா, அதனால் நல்லா அருமையாக வெந்திருக்கும், மணக்க மணக்க இருக்கும். இப்போ துருவுன தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. வழக்கம் போல் நம்ம நறுக்கின மல்லி இலை சேர்த்து பிரட்டி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து அழகாக குழிக்கரண்டியில் எடுத்து இப்படி வைக்கலாம். அப்படி இல்லாட்டா உதிரியாக வேணும்னா கூட உதிரியாக வச்சுக்கலாம். நீங்கள் இதை நான் வந்து தேங்காய் சட்னி அல்லது மல்லி துவையலோடு பரிமாறலாம். இல்லாட்டி சும்மாவே ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். சும்மா சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இது காலை மாலை இரவு நேர டிஃபனுக்கு ரொம்ப அருமையான டிஷ்ஷு. ரொம்ப சத்தானது, சுவையானது, லைட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு டிஃபன் கொடுத்தோங்கிற திருப்தியும் நமக்கு இருக்கும். இதே மாதிரி செய்து கொடுங்க. கோதுமைரவைஉப்புமா சூப்பராக இருக்கும். லூஸாக வேணும்னா அரை கப் தண்ணி வச்சா இப்படி குழவா இருக்கும், பார்த்துக்கோங்க. உதிரியாக வேணும்னா ரெண்டு கப் தண்ணி வச்சா போதும். அடுத்து ராகிசேவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். என்கிட்ட ராகி இடியப்பம் இருந்துச்சு, அதை உதுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு ஆளுக்கு ரெண்டு இடியப்பம் உதுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம் வதக்கிட்டு உதுத்த ராகி இடியப்பத்தை போட்டு கிண்டி எடுத்துக்கிட்டேன். மேலே தேங்காய் துருவல், அப்புறம் நறுக்கிய மல்லிக்கீரை போட்டால் ராகிசேவை தயார். இதுவும் சத்தான சுவையான டிஃபன் தான். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல பகிர்வுகள்லாம் வர இருக்குது, தொடர்ந்து வந்து பாருங்கள்.